கதையின் நாயகனாக நடித்தது எங்கள் ஹீரோ பவன் சார். பவனுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, கொஞ்சம் அங்கே கைமாத்து வாங்கி இங்கே கைமாத்து வாங்கி மேற்படி இடத்துல ஃபைனான்ஸ் வாங்கி செய்யப்பட்ட திரைப்படம் அல்ல இந்த திரைப்படம். ஒவ்வொரு பைசாவும் அவருடைய உழைப்பில் சம்பாதிச்சதை தனக்கு பிடித்த ஒரு சினிமாவை எடுக்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணி அவருக்கு பிடித்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அவர் எதை பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறாரோ அதை எடுத்திருக்கிறார் இந்த ஹீரோ பவன் அப்படிங்கிறவர். எனக்கு இந்த முகங்கள் எல்லாருமே புது முகங்கள், எல்லாருமே பரிச்சயம் இல்லாதவர்கள். எனக்கு கோவிட் சமயத்திற்கெல்லாம் முன்பாக பவன் வந்து, சார் இவர் நம்ம டைரக்டர் ரமேஷ் கந்தசாமி அப்படின்னு சொல்லி ஒரு நண்பரையும் கூட்டிக்கிட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரொம்ப நாட்கள் கழித்து தான் ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படிங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப, அதாவது உறவை விட நம்ம செய்யக்கூடிய பதிவு முக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்தும் சிரத்தை எடுத்து ஒர்க் பண்ணவங்க. எனக்கு இந்த படத்தை பற்றி உங்களுக்கு ரொம்ப விலாவாரியா, சார் இது என்னுடைய சொந்த அனுபவம் தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஹீரோ ரெடியாக இருக்கார். சார், நான் அதிகமான இயக்குநர்கள்ட்டெல்லாம் பதிவு பயிற்சியெல்லாம் எடுக்கலை, இருந்தாலும் என்னுடைய பதிவு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வாய்ப்பை எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் கிடைக்க செய்த இந்த இயக்குனருக்கும் இந்த தயாரிப்பாளருக்கும் நாங்கள் என்றென்றும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks. So and last week 2 weeks back வந்து என்னோட மூவி பைரி ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ ரொம்ப நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாலும் அண்ட் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்லியாக அண்ட் மூவி நானே இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். அண்ட் இவ்வளோ எமோஷன்ஸ் அண்ட் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது நான் இன்னைக்கு மூவி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அண்ட் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைச்சது வந்து ரியலி ரொம்ப லைக் பார்க்கறதுக்கு ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க சார். வேலை வாங்குறதுல வந்து அதே மாதிரி பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சைலண்டாக இருந்து ஒர்க் வாங்குறது தானே நம்மளுக்கு தேவை. ரொம்ப நல்லா ஒர்க் வாங்கியிருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்தும். அண்ட் சார்லி சார், சார்லி சாரோட காம்பினேஷன் எனக்கு இல்லை. பட் இருந்தாலும் இந்த மூவியில் சாரோட எமோஷன்ஸ் எல்லாமே வந்து சன் அண்ட் ஃபாதரோட எமோஷன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க எல்லாரும். செம்மையாக இருந்தது எனக்கு. லைக் சீரியஸாக பார்க்குறவங்களுக்கு கூட அது ரொம்ப எமோஷனாக டச் ஆகும் கண்டிப்பாக. அண்ட் ஃபேமிலி ட்ராமாவாக கண்டிப்பாக எல்லாருக்கும் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் கம்மிங் 8 வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு போய் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
எல்லாம் விசாரிக்கும் போது அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் வந்துட்டு உண்மையாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு அந்த கலாச்சாரம் கெட்டுப்படக்கூடாது, அவங்களோட ஜாதி மட்டும்தான் இருக்கணும், எந்த நல்லது கெட்டதுனாலும் அவங்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல, அதை மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுன்றதால தான் அவங்க அப்படியே இருக்காங்கன்றது இருக்குது. சரி, இப்போ கல்யாணம் பண்ணவங்க வந்துட்டு இவர் வந்துட்டு இப்போ 19 வருஷமாக போகலை. இப்போ இடையில வந்துட்டு நான் இந்த படத்தோட எண்டில் வந்துட்டு ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னா வந்துட்டு அதை ஆவணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ பைட் எடுக்க போகலான்ட்டு போனோம். அப்போ என்னையும் கூப்பிட்டு போனார், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலியை வந்து நாங்கள் போயிட்டு எடுக்கும்போது வந்துட்டு அதில் கண்ணன் ஒரு ஃபேமிலி, அவங்க வந்துட்டு ஒரு 8 வருஷமாக அந்த ஊருக்குள்ளே போக முடியாமல் இருக்காங்க. இவருக்கு அப்புறம் அவங்களும் அதே மாதிரி அந்த ஊரில் இருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க ஊருக்குள்ளே வந்துட்டு என்ன நல்லது நடந்தாலுமே போக மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ஊர் ஆளுங்க வந்துட்டு இதே முசிறி தாலுக்காவில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்கனாலும் அவங்க பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே அந்த சம்மந்தப்பட்ட ஆள் அந்த ஒதுக்க வச்சிருக்கவங்க கிட்ட பேசினாலே மறுபடியும் அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்கும், அவங்ககிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு இன்சிடென்ட் நான் சொன்னார் என்னன்னா வந்துட்டு பவனண்ணா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்வைட் பண்ணினதுக்கு வந்துட்டு சரி ரொம்ப நாள் ஊருக்குள்ளே போக முடியல, அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, இதுக்கும் அவங்க ஊர் கூட கிடையாது, திருச்சி தாலுக்காவில் ஒரு டவுனில் தான் மேரேஜ் நடக்குது. ஸோ அதுக்கு போனதுக்காக வந்துட்டு அந்த இன்வைட் பண்ணின பையனை வந்து அடுத்த நாள் வந்துட்டு பஞ்சாயத்து கூட்டி நிற்க வச்சு அவனை வந்து காலில் விழுவ வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு ஃபைன் போட்டிருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்துட்டு அங்கே வந்துட்டு இந்த காலில் விழுந்து நீங்கள் அசுரனில் பார்த்துருப்பீங்கள்ல, அது இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்குன்றது வந்துட்டு இப்போ ரீசண்டாக வந்துட்டு இதுக்கிடையில் ஜெயவேல்னு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்க போயிருந்தோம். அவங்களுமே சொன்னது என்னென்னா, அவர் மேரேஜ் பண்ணினதை ஃபஸ்ட்டு வந்து சொல்லாமல் வந்துட்டு அவங்க அம்மா இறந்ததுக்கு வந்து போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அது தெரிய வந்ததுக்கப்புறம் என்னென்னா, அதுக்கு அடுத்து அந்த 16 நாள் காரியத்துக்கு வந்து அவர் அலோவ் பண்ணலை. அப்போ ஒவ்வொருத்தர் காலிலையும் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அந்த மன்னிப்பு கேட்டுட்டு அப்பையும் விடலை, அனுப்பிட்டாங்களாமா. ரெண்டாவதாக வந்து அவர் இப்போ திருப்பூரில் ஸ்டே பண்ணி இருக்கிறாரு. இப்போ அடுத்து அவங்க அப்பா இறந்ததுக்குமே வந்துட்டு, ஏன்னா உங்கள் அப்பா இறந்ததுக்கு மறுபடியும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நான் கொஸ்டின் பண்ணுறேன். பண்ணும்போது வந்துட்டு இல்லைப்பா வந்துட்டு சுத்தமாகவே வந்துட்டு போக விடலை, உள்ளே போன உடனே வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க, வந்துட்டு எங்கள் அப்பா முகத்தை கூட பார்க்க அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் ஜெயவேல் அவர் வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதார். ஏன் என்னன்னா, ஏன் உங்களால் எதுவும் பண்ண முடியாதா, ஏன் கேஸ் போட முடியாதா, ஏன் எங்கள் அப்பா பார்க்க விடலன்னு யார் மேலே கேஸ் போட முடியாதுன்னா அங்கே கேஸே போட முடியாது அப்படின்றா. ஏன்னா வந்துட்டு அவங்களோட வீக்னஸ், அவங்க என்ன சாமர்த்தியமாக அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இப்போ மற்ற நாட்களில் வந்துட்டு ஊருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னாக்கா வந்து விட்டுடுவாங்க, வரியா வந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு அவங்க ஃபேமிலியோட பார்த்துட்டு போகிறது இது பண்ணுறது.
எங்க போறது? எங்க எங்க போறது?
ஊருக்குள்ளே போகிறதுக்கு இல்லை ஜென்ரலாக அதான் ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்பா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கவே மாட்டாங்க.
ஊருக்குள்ள எங்க போறதுண்ணா இவ?
ஏன்னா இவங்க சொந்த பையன் வந்திருக்கான் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த சில படங்கள்லாம் வந்துட்டு சரத்குமார் படம் இதெல்லாம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டில் வந்துட்டு தெரியாமல் படம் பார்த்துட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில ஊரை விட்டு லவ் பண்ணி வெளியே போனவங்க வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க. அந்த இன்சிடென்ட் தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் வந்து பஞ்சாயத்து நடக்கும். நைட்டு வந்தது போனது ஊருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நாள் பஞ்சாயத்து வச்சுருவாங்களாம். பஞ்சாயத்து வச்சு குத்தங்கட்டை வச்சு மன்னிப்பு கேட்க வச்சதுக்கப்புறம் தான் நார்மல் ஆவாங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒருவேளை இவங்க ஊருக்கு வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அது வரைக்கும் யாருமே எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டது நடக்குது இல்லைங்களா, அப்போ யாருமே வரமாட்டாங்க. ஏன் வரலன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி உங்கள் பையன் எப்படி வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஆரம்பிப்பாங்களாம். ஆரம்பித்து அதுக்கு மறுபடியும் வந்துட்டு பஞ்சாயத்து கூட்டி அது குத்தங்கட்டை வச்சு எல்லாத்து கால்லையும் அந்த தர்மகர்த்தா காலில் விழுந்து விழுகிறது, ஊர் முன்னாடி விழுகிறது, அப்புறம் அந்த சாமி கோயிலுக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்றது. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓகே இதுக்கப்புறம் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் போடுவாங்களாம். ஸோ இது வந்துட்டு இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குதுன்றது இவங்க அப்பா பாட்டாவோட இறப்புக்கு வந்து இவரால் போக முடியலன்றது அந்த படத்தில் சீனாக வந்தது. இப்போ இந்த போன மாதம் 12ஆம் தேதி அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அப்பாவுக்காக தான் ஆக்சுவலாக அந்த படமே பண்ணார். ஏன்னா அவங்க அப்பா கிட்ட அவங்க அப்பா நான் அவர் வாழ்ந்து காட்டணுன்றதுல தான் அவர் வைராக்கியத்தெல்லாம் இருந்தார். பட் எல்லாமே மாறிடும் அப்படின்ற சூழல்லையும் ஒரு படம் எடுத்தானாச்சும் ஏதாவது அவங்கள கொஞ்சமாச்சும் அவங்கள மாற்றிடலாம் அப்படின்றதுல தான் இருந்தார். பட் அவங்க அப்பா அதுக்கு இல்லை, அவங்க அப்பா இறந்துட்டாரு. சரி, அவங்க அப்பா இறந்ததுக்கு போனார். போகும்போது வந்துட்டு நான் வர முடியல, நான் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது போனேன்னா அங்கேருந்து ஒரு 50-60 பேர் வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க. மாலை போட அலோவ் பண்ணல அவரை. டைரக்டர் அவரு அவங்க உள்ள அங்கே இருக்கிறாங்க, அவங்களுமே அவர் சில காரியத்தில் இருந்தாங்க. ஆனால் தனியாக இவரை வராது தெரிஞ்ச உடனே எப்படி இங்கே படத்தில் எப்படி நீங்கள் பார்த்து ஒரு பீப்புள்ஸ் ஒரு 10-20 பேர் எழுந்திரிச்சு வந்து தடுத்து நிறுத்தினாங்களோ அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இப்போ இவங்க பையன் இப்போ கேள்வி கேட்குறாரு, இது பண்ணுறாரு. ஆனாலுமே வந்து அங்கே எதுவுமே நடக்காது. ஏன்னா அப்படியே அந்த டெட் பாடி அப்படியே போட்டுட்டு எல்லாருமே கலைஞ்சு போயிடுவாங்க. அந்த காரியம் எதுவுமே நடக்காது. அது செய்யறதுக்கான எந்த விஷயமும் யாருமே முன் வரவே மாட்டாங்க. அந்த அந்த ஒரு சூழ்நிலைக்காகவே சில நேரங்கள் அந்த ரிலேட்டிவ்வே வந்துட்டு என்னன்னா, காரியம் நடக்கணுமா இல்லை நீ உன் அப்பாவுக்கு வந்துட்டு அவரை இறுதி அஞ்சலி செலுத்தணுமான்னு ஒரு அந்த மாதிரி ஒரு செக் வைப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலே சரி அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் விட்டாங்கனாலே கிடையாது. அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் பஞ்சாயத்து நடக்கும். பஞ்சாயத்து நடக்க வச்சு அதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சு குத்தங்கட்ட வச்சு இந்த ஃபார்முலா இது வந்துட்டு இப்படிலாம் இருக்கா அப்படின்னா, இப்போ ஒரு நண்பர் ப்ரெஸ் பீப்புள் ஒரு நண்பர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு அவரும் சொல்கிறாரு, இந்த கரூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது, என்னையும் இப்படி தான் ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு அவரும் கேஷுவலாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊர்லலாம் இருக்குது, எல்லாருமே வந்துட்டு எல்லா சமூகத்தினர் இருக்காங்க, லவ் பண்ணுவாங்க. சம்டைம் வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒரு குழந்தை பிறந்ததாலோ குழந்தை ஏதாவது ஒரு வரும்போது சேர்ந்துக்குவாங்க. பட் இங்கே வந்து என்னென்னா என்ன நடந்தாலும் சரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, மாற்று ஜாதியில் திருமணம் பண்ணிட்டா தான் வந்துட்டு சேர்த்துக்க மாட்டாங்க. இல்லை அவங்க ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே
எல்லாம் ஓகே சார். ஆனா ஊர் பேரு?
ஆனைப்பட்டி.
ஆனைப்பட்டி. யார் எம்எல்ஏ?
எம்எல்ஏ பேர் தெரியல, எம்எல்ஏ பேர்
ஊரை பத்தி இவ்வளவு சொல்றீங்க, உங்க எம்எல்ஏ தெரியாதா?
உங்க எம்எல்ஏ தெரியாதா?
இல்லை, அவரு நம்ம
வாங்கண்ணா, சொல்லுங்க,
இருந்தாலும் அவரை பத்தி இவ்வளவு சொல்றீங்களா, அப்ப அதையும் சொல்லிருங்க.
ஊரு இல்லை இல்லை இல்லை
யார் எம்எல்ஏன்னு?
எம்எல்ஏ யாரு? அதுதான் எம்எல்ஏ யாருன்னு தெரியல.
என்ன தெரியல.
சரி, இல்லை இல்லை, அது என்னன்னா
எனக்கெல்லாம் தெரியாது. நான் வந்து 20 வருஷமா சென்னையில் இருக்கேன். அதனால எனக்கு வந்து
அந்த ஊர் இப்படியும் இருக்கு.
இப்பவும் இருக்கு. அதான் சொல்ல, இப்போ 12ஆம் தேதி அவங்க அப்பா இறந்ததுக்குமே இப்படிதான் இதே இது இன்சிடென்ட் நடந்துச்சுன்றது தான் விஷயமே.
இப்போவும் இருக்கு.
அது நம்ம வெளியே இருந்து கேட்கும்போது ஆச்சரியமா இருந்தாலும் இவங்க பக்கத்துல இருந்து அனுபவிக்கிறது வந்துட்டு அது நமக்கு ஒரு பெயினா இருக்கு. அது இந்த நிலை மாறணும், அதை அக்செப்ட் பண்ணணும், அவ்வளவுதான். ஃபியூச்சர் வந்துட்டு அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு, ஏன்னா வெளியே இந்த மாதிரி 10-15 பேர் வெளியே போயிட்டு ஒரு அட்லீஸ்ட் அவங்களோட.